அல்ஹம்துலில்லாஹ். அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினத்தில் ஜமியத்து அஹ்லுல் குர்ஆன் வல் ஹதீஸ் மஸ்ஜிதுல் பிலால் சார்பாக மாபெரும் இஸ்லாமிய பொதுக்கூட்டம் ராமநாதபுரத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. நாம் இப்படியான நிகழ்ச்சிகளை ஏன் செய்கிறோம், எதற்கு செய்கிறோம் என்றால், இந்த ஜம்மியத்து அஹ்லுல் குர்ஆன் வல் ஹதீஸ் எப்போது ஆரம்பிக்கப்பட்டதோ அன்றிலிருந்து இன்று வரைக்கும் நம்முடைய லட்சிய நோக்கம் என்னவென்று சொன்னால், எந்த மக்கள் எல்லாம் ஷிர்கில் இருந்து கொண்டிருக்கிறார்களோ, வழிகேட்டில் இருந்து கொண்டிருக்கிறார்களோ, அவர்கள் அனைவரையும் நேர்வழியின் பக்கம் அழைக்க வேண்டும், சத்தியத்தின் பக்கம் அழைக்க வேண்டும், லட்சிய பாதையின் பக்கம் அழைக்க வேண்டும் என்ற ஒரே நோக்கத்தில் தான் இந்த ஜம்மியத் அஹ்லுல் குர்ஆன் வல் ஹதீஸ் இன்று வரைக்கும் செயல்பட்டுக் கொண்டிருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, இந்த இடத்தில் எந்த லட்சிய நோக்கத்தோடு எந்த சிறந்த விஷயங்களை அழகான முறையிலே கேட்க வேண்டும், பயன் பெற வேண்டும் என்று நாம் அமர்ந்திருக்கிறோமோ, நம்முடைய சிறந்த நோக்கத்தை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஏற்றுக்கொள்ள வேண்டும்.